எப்பவுமே இந்த ரஞ்சிதம்மா வீடியோ போட்டு ஊனே சொல்ல மாட்டாரு. Hi friends, welcome to Sathana lifestyle. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு என்னோட பர்த்டே. இன்னைக்கு வந்துட்டு என்னோட பர்த்டே. அதனால இன்னைக்கு thanks மாமா.
இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்துட்டு நானே வந்துட்டு வீடியோ எடுக்க போகிறேன். இன்னைக்கு ஃபுல் டே ரொட்டீன் அப்படின்னு சொல்லிட்டு சாரீ எடுத்திருந்தேன். ஆனால் சாரீ தைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தைச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். மாமா வந்து சொன்னாங்க, நீ நல்லா டிசைனாக தைக்கணும், அதனால இப்போ வந்து நமக்கு வந்து வெளியில் போகிற வேலையெல்லாம் இருக்கிறதுனால வந்துட்டு உன்னால் வந்து ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி டென்ஷனாக இருக்கும் தைக்கிறதுக்கு, அதனால வந்துட்டு வேணாம் சாதனா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாடியே வந்துட்டு நான் வந்து மீஷோவில் ரெண்டு டாப் ஆர்டர் போட்டிருந்தேன். அதனால அந்த நேரத்துக்கு அந்த டாப் வரவும் சரி இதில் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்துட்டு நான் வந்து சுடிதார் தான் போ போட போகிறேன். ஏன்னா வெளியில் கொஞ்சம் போகிறதுனால அது கொஞ்சம் பட்டா எடுத்ததுனால ஃபங்க்ஷன் போட்டு போனால் தான் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால வந்துட்டு இன்னைக்கு வந்து நான் சுடிதார் தான் போட போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் இன்னும் கிளம்பவே இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்து ஒரே மச மச மசன்னு இருக்கு, என்னன்னே தெரில. ஏன்னா எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்பில் ஒருத்த ஒருத்தவங்களாம் மெசேஜ் பண்ணிட்டு இருக்காங்களா, அதை விட என்னன்னா எல்லாத்தோட ஸ்டேட்டஸையும் பார்க்க போகிறது, அதில் வந்து நம்ம எந்த ஃபோட்டோவில் அழகாக இருக்கோம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்டேட்டஸ்லேயே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து சூப்பராக இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுறவங்க பண்ணிட்டு அப்புறம் சித்திக்கிட்ட எல்லாத்துக்கிட்டே பேசிகிட்டு இருந்ததே எங்களுக்கு வந்து நேரம் ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நான் இன்னும் கிளம்ப கூட இல்லை. பொடி என்ன போட்டிருக்கேன்னா புது நைட்டி தான் வந்து போட்டிருக்கேன். இந்த நைட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரஞ்சித் அம்மா வந்து சுடிதாரில் தான் வந்து பஃப் பஃப் சாரி ப்ளவுஸில் தான் பஃப் பஃப்னாரு. இன்னைக்கு வந்து நான் வந்துட்டு என்ன ஒன்றும் ஆல்ட்ரேஷன்லாம் எதுவுமே பண்ணல, வாங்கினதை புதுசு இன்னைக்கு தான் வந்து நான் போட்டிருக்கேன் நைட்டி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த விசாகன் வந்து இன்னைக்கு என்னமோ ஒரு மணி நேரத்துக்கு மேலே தூங்கிக்கிட்டே இருக்கான். ஏஞ்சோடனே சாருக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு நாங்கள் வந்து நாங்கள் மூணு பேர் மட்டும் போகிறோம். எங்கே போகிறோன்றதை அங்கே போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து வீட்டில் வந்து என்ன ஸ்பெஷல்னா, அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரியே வந்துட்டு நண்டு தான் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அம்மாவே சமைக்கிறாங்க.
ரெண்டு கிலோ நண்டு. அதனால் இது வந்து வறுக்க காலெல்லாம் போட்டு குழம்பு வைக்க.
ஆமாம், எனக்கு வந்து நண்டு தான் பிடிக்கும். மித்தபடி சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் விட எனக்கு வந்து நண்டு தான் பிடிக்கும். அதனால எனக்கு வந்து நண்டு இன்னைக்கு அம்மாவே செய்கிறாங்க. நான் செவனேன்னு எங்கள் அம்மா எடுக்கிற நண்டு குழம்ப பார்த்துட்டு வந்தேன். இவர் என்னமோ இப்படி இப்படி இருந்தாரு, வீடியோ எடுக்கலன்னு கொடுக்குறாரு பாருங்க.
ஒன்றும் இல்லைன்னா தானே.
ஏமாத்துறாரு பாருங்க, ஒண்ணும் கொடுக்காம எதையும் கொடுக்குற மாதிரி இப்படி இப்படி நான் ஏதோ இருக்குன்னு நினைச்சு ஒண்ணு மேல. இதுல எங்க அப்பா இப்படி பாக்குறாங்க பாருங்க. இதே ரஞ்சிதமா நான் திட்டினா நீ திட்டாத என்னமோ நான் பாரு பையன் ஏதோ குடுக்குற மாதிரி இப்ப நீட்டா, நான் ஏதோ ஆசையா வந்து கேக்குறேன், ஒண்ணுமே இல்லை வெறுங்க. இப்ப நான் திட்டுவேனா திட்ட மாட்டேன் பாத்தியா?
சாயங்காலத்துக்கு வந்து
இப்படிதான் சப்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க எங்க அப்பா எங்க ரஞ்சிதம்மாவுக்கு.
சாயங்காலம்.
பாருங்க
சரிடா வச்சுக்க.
அப்பாவோட மாத்திரை பைய,
அப்பாயோட மாத்திரை பை. சிரிப்பா பாருங்க அப்பாய்க்கு.
அப்பாய் மாத்திரை பைய கொடுத்தேன்.
பைய இந்தா பைய,
ஐயோ, மாத்திரை என்ன செய்யறது?
இப்ப எதுக்கு போய் சிரிக்கிற?
இல்லை, இது ஏன் திங்கிட்டு இது என்ன சொத்தா?
பாரு அவர் இதை குடுக்குறாரு பாரு.
அது நான் திங்கிற மாத்திரை, வகுத்து வலிக்கு திங்கிற மாத்திரை, வகுத்து வலிக்கு திங்கிற மாத்திரை தண்ணி மருந்து கொடுத்துருக்காங்க.
ரஞ்சிதம்மா பேசுறாரு சிரிக்கிறா அப்பாய்க்கு. சி
அதையும் குடிச்சா இப்போ ஒரு மாதிரியாக இருக்குது. இந்த மாத்திரை திங்கிறது நானும் மாற்றி மாற்றி எடுத்து எடுத்து சின்ன சின்ன மாத்திரையாக ரெண்டு ரெண்டு இருக்குது. சின்ன சின்ன மாத்திரையாக ரெண்டு ஐட்டமாக கொடுத்துருக்காங்கய்யா. ஆ
ஃபோன் வந்துச்சுன்னு விட்டாரு. ஏதாவது இருக்க போகுது சானா.
ஆமா போனை வச்சு இல்ல அப்பாய்க்கு மாத்திரை. ஏன்னா அப்பாய் வந்து பிஹெச்எல்ல தானே தாத்தா வேலை செஞ்சதுனால அங்க இருந்தே அப்பாய்க்கு வந்துடும். அப்பாய்க்கு வந்து சுகர் இருக்கனால சுகருக்கு தகுந்த மாதிரி மாத்திரை கொடுத்துருக்காங்க. அதை எப்பவுமே வந்துட்டு நாங்க வந்துட்டு டெய்லி வந்து மடிச்சு மடிச்சு கொடுத்துருவோம். காலையிலைக்கும் நைட்டுக்கும் வந்துட்டு ஒரு பொட்டணம் போட்டு ஒரு பரிசு ஃபுல்லா காலை மாத்திரைன்னு சொல்லிட்டு முப்பது நாளைக்கு இதை எழுதி கொடுத்துருவோம்.
ஹலோ ஹலோ ஹலோ,
நேத்து தான் போயிட்டு இருந்தாங்க.
ஆ சொல்லுங்க.
இன்னும் நான் என்ன மடிச்சு கொடுக்கல அதான் சொல்றாங்க, எடுத்து சின்ன சின்ன மாத்திரையா சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் அப்பாய்க்கு இதை எடுத்து வைக்கணும்.
தயிரா? சரி, இருந்தா கொடுத்துடுங்க தம்பிங்க கிட்ட.
வாங்க அடுத்து அப்படியே வீடியோக்குள்ள போகலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சோறுக்கு வந்து பெரிய பாருங்க.
சிறப்பு சிறப்பு கொண்டு வாங்க.
நெக்ஸ்ட் வந்து விசாகன் சுரண்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ சரி.
ஹர்ஷிதாவும் அவந்திகாவும் தான் ஃபர்ஸ்ட் சும்மா அப்படி இருந்ததை நோண்ட ஆரம்பிச்சாங்க. ஃபுல்லாயிடுச்சு. இப்போ வந்து விசாகன்
ஏன்
சொல்லி பிடிச்சாச்சு.
பாருங்க மறுபடியும்
பாரு
இது என்னம்மா கொய்யா பழமாம்மா?
இல்லை பை
ஈ இங்க பாரு.
அவ தான் இல்லைன்னு சொன்னீங்கல்ல.
ஃபோன் வாங்கியிருக்குமா, சொல்லவே இல்லை.
அதான் அப்பாய் பாத்து
எப்ப அது?
எப்ப வாங்கினோமா? இத்தனைக்கும் உன் கூட தானே நான் வந்து எப்படி எப்ப வாங்கினேன்?
ஓ, அதான் அந்த வீட்டுக்கு போயிட்டு வந்ததா?
ஓ, ஒருவேளை ரமேஷ் வாங்கிட்டு வர சொன்னாப்புலன்னு சொல்லி வாங்கி வச்சிருந்தியா, அதுவா? ஏன் பாத்தியா?
ஈ பொய் புள்ளைங்க.
அதான ரமேஷ் எப்படி? ஆ கரெக்டு. நான் வாங்கல, ரமேஷ் வாங்கினான்னு.
இது
இத்தனைக்கும் நான் வந்து அந்த வீட்டுக்குள்ள எப்படி மாமா? ஐயோ சூப்பரா இருக்கு. ஐயோ
ஆ போனுதான்.
ம் போன் போய் ம்
ஆ
சூப்பர் மாமா.
நான் மட்டும் உனக்கு ஒரு சட்டையா தான் வாங்கி கொடுத்தேன். ஈ கவரோட ஈ சார்ஜரோட இருக்கு. இப்போ வந்து நான் சொல்லிட்டே இருந்தேன், ஏன்னா எதுக்கடுத்தா என்னோட மொபைல் வந்துட்டு ஃபுல்லா வந்து சார்ஜர் சாரி என்ன எனக்கு எனக்கு வரல, வார்த்தையே வரல.
எங்க எங்க
எப்போ பார்த்தாலும் வந்துட்டு மெமரி ஃபுல் ஆயிருது. சொல்லிக்கிட்டே இருந்தேன் ஒரு ஃபோன் வாங்கினா. அப்போ இவர் சொன்னாரு, சானா தண்ணிக்குள்ளே போய் வீடியோ எடுத்துக்கிட்டு போகிற ஃபோன் வந்து இருபத்தொம்பதாயிரமா அப்படின்னா. நான் உடனே சும்மா நினச்சிக்க, சரி மாமா டக்குன்னு அதை வாங்கு, நீ எனக்கு அந்த ஃபோனை வாங்கி கொடுத்தேன்னு வச்சுக்கேன் நான் தண்ணிக்குள்ளேயே போய் வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஃபர்ஸ்ட் சாரா தண்ணிக்குள்ள இறங்குவாளான்னு கேளுங்க.
ஆமா, துண்ணோண்டு ஆத்துக்குள்ள இருந்தா கூட முதல்ல இருக்கும் பாம்பு இருக்கும், நான் இறங்க மாட்டேன்.
வந்து படி வச்சுக்கிட்டு இறங்குறியா?
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதனால வந்துட்டு எங்க மாமா வந்து ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காரு வீடியோக்காக.
சாயந்தரம்.
ஆமா நீ சொல்லவே இல்லை. இதுல எப்படி பொய் புழுவுறாருன்னா,
Oppo F twenty seven pro plus இருபத்தி ஏழாயிரம்.
இங்க இங்க இதுல இருக்குமா? ஏன்னா இதுல வாங்கியிருந்தது வீட்டுல இருந்ததை நாங்க பார்த்தோம். இதுல ஒண்ணு என்ன சொன்னாருன்னா, அவங்க ஃப்ரெண்டு வந்து என்ன ஃபோன் வாங்குறதுக்காக கூட்டிட்டு போனாரு. அதனால அங்க வாங்கினனால அவன் வந்து என்ன சொல்லிட்டான்னா, வாளியை நீ வச்சு, ஏன்னா சத்யா சத்யால தானே வாங்கினேன், சத்யால வந்து வாளி கொடுப்பாங்க. எந்த ஒரு கிஃப்ட் வாங்கினா கிஃப்ட் வந்து வாளி கொடுப்பாங்க.
கிஃப்ட் கொடுத்தேன்.
அதை வச்சிருந்ததுக்கு நான் மசாலா போட்டு வைக்க ஆகும். நாமே அவர்கிட்ட வந்து நான் சொல்லிட்டேன், இது மாதிரி வாளி என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு, அதனால நான் வாங்கிக்கிட்டேன் நானு அப்படின்னு சொல்லி என்கிட்ட அப்படி பொய்ய புழுவுனாரு. அவன் சூப்பர் மாமா.
ஏ சாகனா பல்ல பாருங்க. போன வருஷம் செயின், இந்த வருஷம் ஃபோனு.
ஆமா சூப்பர் மாமா. இதுவே நான் வந்து ஃபுல் வீடியோ எடுத்துட்டேன் மாமா. இல்ல பை, இது என் பழைய ஃபோன். ஃபோன் வாங்கினதுல வேகமாக பேசிகிட்டு இருந்தால் விசாகனை காட்டிடுறேன். இவ்வளோ நேரம் தூங்குனா கையை கன்னத்தில் வச்சுக்கிட்டு இப்போ இங்கே வந்து பேசிட்டே முழிச்சிட்டாரு. விசாகன் நல்ல தூக்கம். இப்போ நாங்கள் வந்துட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஆனால் நானும் தம்பியும் மட்டும்தான் புது ட்ரெஸ்ஸு, மாமா வந்து பழைய ட்ரெஸ்ஸு. எப்போவுமே ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட எப்போவுமே வந்துட்டு சேமாக போட்டு போவோம், எல்லாம் புதுசாக போடுவோம். இன்றைக்கி நானும் வீட்டில் அந்த வீட்டில் இருக்குது, எனக்காக போய் ஃபோனை எடுத்துகிட்டு வந்தார் அந்த வீட்டிலேருந்து ஒளிச்சு வச்சிருந்து. ஆனால் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரல. நான் ரெண்டு மணிக்கு பஸ்ஸு, சரி எடுத்துகிட்டு வந்துரு மாமான்னு சொல்கிறேன், வேணான்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால இன்னைக்கு வந்து நாங்கள் மூணு பேருமே மேட்சிங்கே இல்லை. ஆனால் தம்பியோட டவுசரும் மாமாவோட ஷர்ட்டும் ஒரே கலராக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் கிளம்புறோம். இதில் ஒன்று என்ன அப்படின்னா, எனக்கு வந்துட்டு மாமா வந்து புது ஃபோன் வாங்கி கொடுத்தது வந்து எனக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன், நான் தண்ணிக்குள்ளே போய் வீடியோ எடுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு வந்து இந்த ஃபோன் வாங்கி கொடுத்தது வந்து ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
வா.
ஓ ரொம்ப ரொம்ப வந்துட்டு சந்தோஷமா இருக்கு.
ம், போயிட்டா.
அதனால என்னன்னா, இந்த வீடியோ ரொம்ப லென்த்தா போச்சுன்னா பாக்குற உங்களுக்கும் வந்து போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் வந்து வெளியில போறோம். போயிட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு நான் அப்படியே அது ஒரு லாகா எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட ஒரு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மாமா வாங்கி கொடுத்த ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாமா வாங்கி கொடுத்த ஃபோன் என்ன ஃபோனுமா?
ஓப்போ.
ஓப்போ. அதனால வாங்க, பாய்.